Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில பலவிதமான சாதனைகளை செய்யணும், இல்ல நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நன்மைகள் நடக்கணும், இல்ல பல பேருக்கு உதவியா இருக்கணும்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும் இல்லையா? இது எல்லாத்தையுமே சாத்தியப்படுத்துறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற செல்வ வளம் தான். ஏன்னா ஒருத்தருக்கு இந்த செல்வ வளம் வந்து என்னைக்கு குறையுதோ, என்னைக்கு வந்து பற்றாக்குறையாகுதோ, அப்போ மத்த எந்த வித காரியத்தையுமே செய்ய முடியாம ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷன், இல்ல கோபம், வாழ்க்கையை பத்தின வெறுப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்குள்ள போய் சிக்கிட்டு தவிக்க வேண்டிய நிலைமை வந்துடும். சோ இதெல்லாம் இல்லாம இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நிறைய செல்வத்தை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா அந்த செல்வத்தை நம்ம எடுத்துக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய எனர்ஜிய டெய்லி டெய்லியும் நம்ம என்ன செய்யணும்னா பூஸ்ட் பண்ணிக்கணும். சோ கொஞ்சம் அதிகமான எனர்ஜி இருக்கணும். அதாவது நம்மளுடைய ஆறாவாகட்டும், சக்ராஸ் ஆகட்டும், நம்மளுடைய ரிசீவ் பண்ணக்கூடிய இடங்கள் ஆகட்டும், நம்ம கைகள் தான் அந்த ரிசீவிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நம்ம கொடுக்கறதும் இந்த கையில தான், வாங்குறதும் இந்த கையில தான். சோ இந்த கைகள் வந்து ரொம்ப புனிதமானது. அதாவது கை விரல்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமா வேலை செய்யக்கூடியது. இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு சிலர்கிட்ட இருந்து நீங்க ஏதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க, இல்ல பணத்தை வாங்குறீங்க. ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு பணமே சேராம போயிடும். ஆனா சிலர்கிட்ட மட்டும் என்ன பண்ணுவீங்க, ஒரு ராசி அப்படின்னு சொல்லி பணம் வாங்குவீங்க. இல்ல வேற ஏதாவது பொருள், ஒரு துணிமணி எடுத்தா கூட அவங்க கையில நீங்க வாங்குறது இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஏன் வாங்குறீங்க, ஏன் நீங்க அந்த மாதிரி கொடுக்குறீங்க? ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த டிவைன் பவர், அதுக்காக தான் நீங்க அப்படி எடுக்கிறது. சோ நம்ம கைகளை என்னைக்குமே என்ன பண்ணணும், பாசிட்டிவ் எனர்ஜியா வச்சுக்கிறதுக்கு ஒரு ரெமெடி சொல்றேன். ஏன்னா இந்த பிராக்டிஸ் வந்து ஆஹ் சொல்ல போனா ஒரு நல்ல ஒரு which craft அப்படின்னு சொல்லுவாங்க. விச்சஸ் செய்யக்கூடியது, அதாவது ஆன்மீகத்திலேயே உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது தான் அந்த விச் அப்படிங்கிற மீனிங். ஏன்னா இந்த இந்த பிராக்டிஸ் மெத்தட் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணினதான். பட் ரொம்ப வண்டர்ஃபுல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு இதுல தேவைப்படுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற பொருள் தான். அதாவது பட்டை, சின்னமன் பவுடர், இன்னொன்னு ஹனி, நல்ல சுத்தமான தேன், அதுக்கப்புறம் உங்களுடைய காயின். ஏன்னா நமக்கு இப்ப என்ன தேவை இருக்கு, நமக்கு செல்வம் தேவை இருக்கு. எவ்ரிடே நம்ம ஒர்க் பண்றோம், ரொம்ப பாடுபடுறோம், ஆனா அதுக்கேத்த ஊதியம் வேணும். நமக்கு எல்லா விஷயத்திலும் எல்லா இடத்துல இருந்தும் செல்வம் வளம் வரணும், நம்மளை தேடி வரணும் இல்லையா? நம்ம ஒவ்வொரு பக்கமும் ஓடி ஓடி போய் செல்வத்தை புடிச்சு இழுக்க கூடாது. சோ நம்மளை தேடி அந்த வாய்ப்புகள் வரணும், நம்மளை தேடி மணி வரணும். அதுக்காக தான் இந்த மூணு பொருள்கள் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பட்டையை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். அந்த பவுடரை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உங்களுடைய இடது உள்ளங்கையில போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு டிராப் வந்துட்டு தேன், ரெண்டே சொட்டு போதும், இல்ல ஒரு சொட்டு கூட போதும் தேன் வந்து அதை உள்ள போட்டுட்டு ஒரு ஃபைவ் ருபி காயின்ஸ் அதையும் வந்து அந்த பவுடர் ஹனி அப்புறம் அஞ்சு ரூபா காயின் அது மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்க பாருங்க, கையை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு என்னுடைய பணம் வரக்கூடிய பணத்தை எங்கிட்ட என்னிடம் வரவழைக்கக்கூடிய அத்தனை தடைகளும் அத்தனை தீய சக்திகளும் எங்கிட்ட இருந்து விலகட்டும் சொல்லி அந்த கா அந்த காயின் இருக்கு இல்லையா, அந்த காயின் பவுடர் ஹனியை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. உங்க கையை நல்லா எல்லா விரல்களையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க உங்களுடைய பின் கைகள். ஓகே, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. இது எவ்வளவு நேரம் பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது நீங்க பண்ணணும். சோ இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இது பண்ணும்போது என்ன ஆகுது, உங்களுக்கான பண வரவு ஏற்படக்கூடிய கதவுகள் திறக்கும். அதாவது wealth டோர்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே வந்து எனர்ஜி தான். இந்த வேர்ல்டுல எனர்ஜி இல்லாத இடமே கிடையாது. உங்க எனர்ஜி மாறுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி நல்ல நல்ல எனர்ஜிஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பட்டை பிளஸ் வந்து இந்த ஹனி, இந்த காயின் மூணையும் நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, அதை ஒரு நிமிஷம் ஸ்க்ரப் பண்ணதுக்கு அப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணிடுங்க. நல்ல தண்ணியில வாஷ் பண்ணிடுங்க, டேப் வாட்டர்ல. ஸோ இதுல இந்த தண்ணி தான் அந்த தண்ணி தான் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ டேப் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு அந்த காயின் இருக்கும் இல்லையா, நீங்க ஒன் ருப்பியோ ஃபைவ் ருப்பி எது வேணாலும் வச்சுக்கோங்க. இல்ல நீங்க ஃபாரின்ல அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்க என்ன கிடைக்குதோ அது மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இன்கேஸ் எனக்கு காயினே கிடையாது, எல்லாமே இந்த நோட்டா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பவுடரு ஹனியை மட்டும் வச்சே நீங்க ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண் ஸ்க்ரப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டாலர் பில் இருக்கும் இல்லையா, அதை கையில வச்சு உங்க மென்டலி நீங்க வந்து அந்த காயின்ல நீங்க ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. ப்ரேயர் பண்ணி அப்புறம் அந்த அந்த நோட்டை மட்டும் தனியா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் அந்த காயினோ இல்ல டாலர் பில்லோ அதுல கிரீன் கலர் மார்க்கர் பென்ல எயிட் அப்படின்னு எழுதுங்க. எயிட் அப்படிங்கிறது இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ இந்த இன்ஃபினிட்டி அப்படின்னாலே முடிவில்லாம வந்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது மீனிங். ஸோ இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை அதுல போட்டுட்டு பணம் என்னை தேடி வரட்டும் அப்படிங்கிற கமெண்ட் கொடுத்துட்டு வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு கமெண்ட் கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, அந்த காயினை வந்து உங்களுடைய வேலெட்ல வச்சுக்கோங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணி பாருங்க.
உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். உங்க நீங்க ஏதாவது ஒர்க்குக்கு போறீங்கன்னா உங்க கையில வந்து பணம் வந்து நல்லா ரொட்டேஷன் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கையில இருக்கிற எனர்ஜிஸ் தான் மணியை வந்து மேக்சிமம் பிளாக் பண்றது அதுதான். ஸோ வர வர வேண்டிய பணம் கூட திரும்பி வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதுல நடக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராக்டிஸ் மெத்தட்ஸு, ரிச்சுவல் மெத்தட்ஸோட அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் உங்களை நான் பார்க்குறேன். நன்றி.